Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சூப்பரான கதம்ப சட்னி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது செய்ய வெறும் 10 நிமிஷம் தான் ஆகும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதோடவே காரத்துக்கு ஏற்ப 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 சின்ன துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் இதில் அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. இது எதுவுமே ரொம்ப வதங்க வேணாம், ஜஸ்ட் லைட்டாக சாட்டே பண்ணாலே போதும். வெங்காயமும் தேங்காயும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த அளவு வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டான அளவு தான். இப்போ தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதோடவே ஒரு சின்ன கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த கதம்ப சட்னியோட டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஆறுனதும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து நான் இதில் ஊற்றிருக்கேன். பாருங்கள், சூப்பரான கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.